வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து சேனைக்கிழங்கு வறுவல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனைக்கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மழை காலத்துக்கெல்லாம் வந்து இப்படி கிழங்கு வகைகள் சேர்த்துறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். சேனைக்கிழங்கு ஃப்ரைக்கு ஒரு அரை கிலோ சேனைக்கிழங்கு நான் வந்து இப்படி ஸ்லேஸாக கட் பண்ணி நல்லா சுடுதண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான். நீங்கள் வேகவெல்லாம் விட வேண்டாம். ஃப்ரைக்கு வந்து கல்லில் போட்டு பெரட்டி எடுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். அதனால லைட்டாக அந்த ஒரு பிப்பு வரும் இதில். அதனால வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி க்ளீனாக வடிச்சிருங்க. 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து அதிகம் போட்டுற வேண்டாம், ரொம்ப அது வந்து டாமினேட் பண்ணும். உப்பு வந்து அரை ஸ்பூனு, இந்த ஸ்பூன் அளவில். ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள். இந்த வரமிளகாத்தூள்லேயே நான் வந்து தனியாவும் போட்டு அரைச்சிருக்கேன். இன்கேஸ் வந்து நீங்கள் அப்படி அரைக்கலைன்னா தனியா வந்து ஒரு அரை ஸ்பூன் தனியாக போட்டுக்கோங்க. மிளகு ஒரு 15, கசகசா ஒரு 1/4 ஸ்பூனு, கிராம்பு 3, பட்டை இந்தளவு, சோம்பு ஒரு அரை ஸ்பூனு. இதை வந்து தனியாக பவுட்ரு பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து உங்ககிட்ட கரம் மசாலா இருந்துச்சுன்னா இதுக்கு பதில் நீங்கள் கரம் மசாலாவும் போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு எப்பயுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறது ரொம்ப பிடிக்கும். அந்த ஃப்ளேவரு, ஸ்மெல்லு, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது இப்போ நல்லா வந்து முடிஞ்ச வரைக்கும் இது வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இது இப்போ பவுட்ரு பண்ணியாச்சு. இதெல்லாம் ஒன்றா போட்டுடலாம். நல்லா இது இப்போ ஒன்றா கலந்துடலாம். இப்படி கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி கலந்துடலாம். எல்லா கிழங்குலையும் படுற மாதிரி கலந்தாச்சு. உப்பு பார்த்துக்கலாம், உப்பு காரமும் பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. இது இப்போ கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். கல் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் இப்படி சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை நல்லா வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது இப்போ எடுத்து போட்டுடலாம்.
எண்ணெய் இல்லாத சைடெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் அப்படியே ஊற்றி விட்டுருங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ திருப்பி போடலாம். இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகாத சைடெல்லாம் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க அப்படியே. இன்னும் கொஞ்சம் அப்படியே ஃப்ரை ஆகட்டும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த கரண்டி இப்படி உள்ளே விட்டால் அப்படியே கரெக்டாக உள்ளே போகுது அந்த காயில். இப்படி இருக்கிறப்ப நல்லா கரெக்டாக வந்து ஃப்ரை ஆகிடுக்கும். இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம், எடுத்துடலாம். நல்ல ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு. வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். சாம்பாருக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
சேனைக்கிழங்கு வறுவல் சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி Chettinadu Kodi ரெசிபியோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். இந்த மழை காலத்தில் வந்து இருமல், சளி, காய்ச்சல் இருக்கிறப்ப துளசி சாறு இருக்கு இல்லையா, துளசி சாறு வந்து 10 டிராப்ஸ் வர்ற மாதிரி அரைச்சி பிழிஞ்சு அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க துளசி சாறை. அதை வந்து சுடுதண்ணியில் வந்து கலந்து குடிக்கிறப்ப இந்த இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வந்து சரியாயிடும். கொஞ்சம் வீட்டு வைத்தியமாக இந்த துளசி சாறு இது மாதிரி எல்லாம் சேர்த்துறப்ப இந்த கிளைமேட்டுக்கு, இந்த மழை காலத்துக்கு வந்து நல்லா வந்து சரியாகும். குருமிளகை வந்து பவுட்ரு பண்ணிட்டு நல்லா சுத்தமான தேனில் கலந்துட்டு இருமல் வர்றப்ப லைட்டாக அதை வந்து கொஞ்சம் சப்பி அப்படியே சாப்பிடணும். அந்த மிளகு காரம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த தொண்டையில கொஞ்சம் அப்படியே படணும். அந்த அடிக்கடி ஒரு ரொம்ப இருமலாக இருக்குது, இல்லை தொண்டை வந்து கரகரப்பாக இருக்குது அப்படிங்கிறப்ப ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அந்த 1/4 ஸ்பூனு அந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்து ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து அந்த மாதிரி ஒரு 2 நாள் தொடர்ந்து அப்படி சாப்பிட்றப்ப அந்த தொண்டையில இருக்க அந்த கரகரப்பு இருமல் வந்து கம்மியாகும். இப்போ இந்த சேனைக்கிழங்கு வறுவல் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. இந்த சேனைக்கிழங்கு வறுவல் வந்து நல்ல ஒரு இந்த மட்டன் மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
இந்த சாம்பார் சாப்பாட்டுக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு, இதுக்கெல்லாம் வந்து அல்டிமேட்டாக இருக்கும் இந்த சேனைக்கிழங்கு வறுவல். இந்த முறைப்படியே செய்யுங்க. அப்போ தான் அந்த வந்து பிப்பு வந்து கம்மியாகும். இல்லாட்டி இந்த ஒரு புது கிழங்கு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அது பழசாகிற வரைக்கும் வந்து ஒரு வாரம் அந்த மாதிரி வச்சிருங்க. அது கொஞ்சம் பழசானா வந்து அந்த பிப்போட தன்மை வந்து கம்மியாயிடும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. குளிர்காலத்துலேயும் வந்து இந்த கிழங்கு வகைகள் சேர்த்துறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும் இந்த கிழங்கு வகைகள் சேர்த்துறப்ப குளிர்காலத்தில், மழை காலத்தில். இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டாடா.